வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கடலையில் உரம் மேலாண்மை பற்றி தான் பார்க்க போகிறோம். உரம் மேலாண்மையில் வந்து அடி உரம் என்ன போடுறது, மேல் உரம் என்ன கொடுக்குறது, அடி உரத்தில் போடும்போது வந்து என்னென்ன குருணைகள் கலந்து போடணும், என்னென்ன பிரச்சனைகள் வரும், அதை ஆரம்ப நிலையில் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, அதே மாதிரி வந்து மேல் உரம் என்ன கொடுக்குறது, மேலே வந்து என்னென்ன உரங்கள் கொடுக்குறது, களை வெட்டும் போது என்ன உரங்கள் கொடுக்குறது அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமானது வந்து கடலையில் விதை நேர்த்தி. அது எதுக்கு பண்ணுறோம், அது பண்ணுறதுனால என்னென்ன பிரச்சனைகள்லாம் நமக்கு வராமல் கண்ட்ரோல் ஆகுது அப்படிங்கிற பற்றியும் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நிலக்கடலை பயிர் பண்ணுற விவசாயிகள் வந்து நிலத்தை நல்லா ஓட்டி பண்படுத்தி அதுக்கப்புறம் தான் வந்து பயிர் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து நிலத்தை ஓட்டும் போதே பார்த்திங்கன்னா எரு போடுற விவசாயிகளாக இருந்தால் கண்டிப்பாக வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து நாலுலேருந்து அஞ்சு டன் வந்து எரு போடுங்க. எரு போட்டு வயலை நல்லா ஓட்டி பண்படுத்திட்டு அதுக்கப்புறம் வந்து மேலுரம் கொடுத்துட்டு நம்ம வந்து பயிர் பண்ணலாம். ஆனால் நிலக்கடலைக்கு வந்து அடியிலே வந்து எரு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து உரம் போட்டு தான் நம்ம பயிர் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நெல் இந்த மாதிரி பயிர்களுக்கெல்லாம் நீங்கள் அடியில் உரம் போட வேண்டாங்கிறீங்க, ஆனால் நிலக்கடலைக்கு வந்து அடியிலே உரம் போட சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். நிலக்கடலை வந்து அடியிலே தான் உரம் கொடுத்தாகணும். ஏன்னா வந்து அந்த ஈரம் இருக்காது நிலக்கடலையில், நம்ம வந்து அப்பப்போ தான் தண்ணி விட்டுக்கிட்டு இருப்போம். அதனால தான் வந்து அடியிலே போட சொல்கிறது. அதே மாதிரி வந்து நிலக்கடலையில் வந்து இந்த பொட்டாசியம் இந்த மாதிரி உரங்கள்லாம் வந்து நீ மேலே வந்து ரொம்ப நாள் ஆச்சுன்னா கொடுக்க முடியாது, இலைகளில் ஒட்டிக்கிறோம். இலைகளில் ஒட்டினா பயிர் வெந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் வந்து அடியிலே கொடுத்துருவோம். அதனால குறிப்பிட்ட சில உரங்கள் எல்லாமே வந்து அடியிலே கொடுத்துருவோம். அதில் வந்து நைட்ரஜன் வந்து பெரிய அளவில் வராது நம்ம சொல்கிற உரங்களில். ஏன்னா நைட்ரஜன் மட்டும்தான் காற்றுல கரைஞ்சிரும், வீணாக போயிடும். அதனால் நைட்ரஜன் இருக்காது. நைட்ரஜன் இல்லாத உரங்களாக தான் நம்ம அடியில் போட போகிறோம், பயிர் டக்குன்னு எடுக்கிற மாதிரி அந்த மாதிரி உரங்கள் தான் வந்து பார்க்க போகிறோம். எரு போட்டு வயலை ஒட்டி பண்படுத்தினதுக்கப்புறம் மேலே வந்து மேலுரம், கடைசி உழவில் வந்து மேலுரம் என்ன மேலுரம்னா அதுதான் வந்து அடி உரம். அது கடலை போடுறதுக்கு முன்னாடி அந்த உரம் என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து ரெண்டு மூட்டை, gypsum வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டை, அது கூட வந்து fipronil zero point zero three பர்சன்டேஜில் வரும். அது ஒரு ஏக்கருக்கு வந்து அஞ்சு கிலோ. இந்த குருணை எதுக்கு போடுறது அப்படிங்கிறத கடைசியாக சொல்கிறேன். அதுக்கு அடுத்து வந்து வேப்ப முன்னாக்கு கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக வந்து வேப்ப முன்னாக்கு இது கூட கலந்து போட்டாலும் ஓகே தான். ஃபிப்ரோனில் போடுறதுனால தேவையில்ல, வேப்ப முன்னாக்கு போடுறதுனாலும் போடலாம். இது நாலும் கொடுத்தாவே போதும். சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து நூறு கிலோ, gypsum வந்து ஒரு ஏக்கருக்கு ஐம்பது கிலோ, ஃபிப்ரோனில் குருணை வந்து ஒரு ஏக்கருக்கு அஞ்சு கிலோ, அது கூட வந்து வேப்ப முன்னாக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு இருபது கிலோ. இந்த அளவில் கொடுத்தாலே போதும். சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டில் வந்து பாஸ்பரஸ் வந்து பதினாறு பர்சன்டேஜ் இருக்கும். அது கூட வந்து கால்சியமும் சல்ஃபரும் சேர்ந்தாப்புலேயே வந்துடும். அதுக்கடுத்து வந்து அது gypsum gypsum எது கொடுக்குறோம்னா மண் இறுகலாகக்கூடாது, இந்த மாதிரி காரணங்களுக்காண்டி தான் கொடுக்குறோம். அது போக வந்து எண்ணெய் வித்து பயிர்களில் வந்து gypsum gypsum தான் அதிகமாக கொடுக்கணும். நம்ம வந்து கடலை வந்து எண்ணெய் வித்து பயிர், அதனால தான் வந்து அடியிலே வந்து gypsum போட சொல்கிறது. அதுக்கடுத்து வந்து ஜிப்சத்தில் வந்து கால்சியமும் சல்ஃபரும் இருக்கும். அது வந்து கடலைக்கு ரொம்ப பிடிச்சது. கடலைக்கு பிடிச்ச உரங்கள்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா சல்ஃபர், கால்சியம் இதெல்லாம் வந்து மெக்னீசியம் இதுகெல்லாம் வந்து கடலைக்கு ரொம்ப பிடிச்சது. நம்ம வந்து தேவையில்லாமல் வந்து பொட்டாஷ் போடுறோம், ஃபேக்டம்பாஸ் போடுறோம், யூரியா போடுறோம்ட்டு வைப்போம். அதுவும் முக்கியம்தான். ஆனால் இந்த சத்துக்களை தான் வந்து ரொம்ப எடுக்கும். அதுக்கடுத்து வந்து ஃபிப்ரோனில் கூர்ணை, இது எதுக்கு போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து கடலையில் வந்து நூற்புழு பாதிப்புகள் வந்து பெரிய அளவில் வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் நிறையா பேருக்கு தெரியலை நூற்புழுனா என்னென்னு. ஏன்னா அது வந்து வெறும் கண்ணால் பார்க்க பார்க்க முடியாது, மைக்ரோஸ்கோப் வச்சு தான் பார்க்க முடியும். அதோட பாதிப்புகள் வந்து பெரிய அளவில் இருக்குது. நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அந்த நூற்புழுவோட பாதிப்புகள் வந்துட்டு நீங்கள் கடலை பறிக்கும் போது கடலை ஃபுல்லாக கருப்பாயிரும், அப்படியே உள்ளே வந்து தூளாட்டம் இருக்கும், கண்ணங்கரையர்னு போயிடும் அந்த கடலை. அது வந்து நூற்புழுவோட பாதிப்புகள். பிடிங்கி பார்த்தீங்கன்னா வேர்கள் எல்லாம் முடிச்சு முடிச்சா இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வரும். இதெல்லாம் வந்து நூற்புழுவோட பாதிப்புகள். இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் நிறையா பேர் வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மேலே மருந்தடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன பிரச்சனைனே தெரியல. அதே மாதிரி வந்து இந்த பாதிப்பு வந்துச்சுன்னா செடி சாகக்கூட ஆரம்பிக்கும் கொஞ்சம் நல்லா டக்கு டக்கு டக்குன்னு. இதுக்கு நீங்கள் அடியிலே போட்டிங்கன்னா இந்த பாதிப்புகள் எல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். அதுக்கடுத்து வந்து வேப்ப புண்ணாக்கு. வேப்ப புண்ணாக்கு போடுறது வந்து மண்ணுக்கும் நல்லது, ப்ளஸ் வந்து பயிருக்கும் நல்லது. இந்த கசப்புத்தன்மை இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு வந்து வேறு வேர் பூச்சிகள் இந்த மாதிரி பூச்சிகளோட தாக்கங்கள் வந்து பெரிய அளவில் வராது. இது நாலும் கொடுத்தாலே போதும் அடியில். இதை தவிர வேறு ஏதாவது வந்து டிஏபி கொடுக்கலாமா, அல்லது ஃபேக்டம்பாஸ் இருபதுக்கு இருபது ஜீரோ பதிமூணு அந்த காம்பினேஷனில் வர்ற உரங்கள் கொடுக்கலாமா அப்படின்னா அவ்வளோ தேவையில்லை. லிமிட்டடான அளவில் இந்த உரங்கள் கொடுத்தாலே போதும். இது உங்களுக்கு செலவும் கம்மியாகும். சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு ரெண்டு மூட்டை வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்குள்ளே தான் வரும். gypsum வந்து ஒரு நூற்றம்பது ரூபா இரநூறுவாய்க்குள்ளே தான் வரும். ஃபிப்ரோனில் ஒரு நானூற்றம்பது, இது கூட வந்து வேப்ப புண்ணாக்கு வந்து ஒரு அறுநூற்றம்பது எழுநூறுவாய்க்குள்ளே தான் வரும். ஒரு ஏக்கருக்கு வந்து ரெண்டாயிரத்தி எட்நூற்றம்பது தொள்ளாயிரம் ரூபா அதுக்குள்ளே முடிஞ்சிடும். ஆனால் இது எல்லாத்துக்குமே நம்ம வந்து நம்ம ஆரம்பத்தில் வர்ற எல்லா பிரச்சனைகளுக்குமே வந்து இதிலே வந்து நம்ம சொல்யூஷன் கொடுத்துட்றோம். அதனால் வந்து நமக்கு வந்து அதுக்கப்புறம் செடி சாகிற பிரச்சனைகள் இந்த மாதிரி இருக்க பூச்சிகள்னால செடி சாகிற பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு வராது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறையா விவசாயிகள் கேட்குறது முதல் உரம் எப்போ கொடுக்குறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மேக்ஸிமம் வந்து முதல் உரம் வந்து நீங்கள் அடி உரம் போடுறதுனால முதல் உரம் உடனே கொடுக்க தேவையில்லை. ஒரு முப்பது நாளைக்கு மேலே வந்து பூ எடுத்ததுக்கப்புறமே வந்து நீங்கள் முதல் உரம் கொடுத்துக்கலாம். உடனே வந்து முதல் உரம் கொடுக்கணும் போடணும் அப்படிங்கிறதுல, ஏன்னா அதுக்கு இடையில வந்து ஒரு டைம் கண்டிப்பாக வந்து பூச்சி புழு இருக்குன்னு சொல்லி மருந்து அடிச்சிடும். கண்டிப்பாக வந்து மருந்து அடிங்க. அதுவும் முதல் மருந்தில் டானிக் பூ எடுக்கிற டானிக் கலந்து அடிங்க. ஒரு இருபத்தஞ்சி நாள் கேப்பில் அடிச்சிங்கன்னா அதில் எடுக்கிற பூ எல்லாமே உங்களுக்கு வந்து நல்லா கடலையாகும். அந்த மருந்துகள் பற்றி வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அடுத்த காணொலியில் கண்டிப்பாக வந்து அதோட ஃபுல் ரிவ்யூ வந்து பார்ப்போம். இது வந்து உரங்கள் பற்றி வந்து கொஞ்சம் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க.
இதுக்கு அடுத்து வந்து என்ன உரங்கள் கொடுக்கலாம், எவ்வளோ நாளில் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நாளைக்கு மேலே வந்து இந்த உரங்கள் கொடுங்க. மேல் உரமாக கொடுங்க. முதல் களை வெட்டினதுக்கு அப்புறம், முதல் களை வந்து களை இருந்துச்சுன்னா முதல் களை வெட்டுங்க. அப்படி இல்லை முதல் களை வெட்ட முடியலை, எங்களுக்கு களைகள் பெருசாக இல்லை அப்படின்னா ஒரு முப்பது நாளைக்கு மேலே வந்து இந்த உரங்கள் கொடுங்க. இந்த உரம் என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு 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 அல்லது வந்து பதினாறு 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 அல்லது வந்து பதினேழு பதினேழு பதினேழு, இது மூணில் எது வேணாலும் கொடுக்கலாம். ஏக்கருக்கு ஒரு மூட்டை. இது வந்து ரொம்ப மெயினானது என்னென்னா ஓரளவுக்கு கம்பெனி பிராண்டடாக வாங்கிக்கோங்க. லோக்கல் உரங்கள் இந்த மாதிரி நிறையா வருது, நிறையா ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. நிறையா இது பார்த்திங்கன்னா மண்ணெல்லாம் கலந்து இது உரம் அப்படின்னு சொல்லி வருது. பதினாறு பதினாறுலாம் அதிலெல்லாம் ஒன்றுமே இல்லை. கரைச்சிங்கன்னா வெறும் யூரியாவும் பொட்டாசியம் கரைஞ்சி போனால் வெறும் மண்ணு தான் இருக்குது ஒரு கைப்பிடி நிறையா. அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. நிறையா விவசாயிகளில் வந்து அந்த மாதிரி வந்து ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுமே வந்து தெரியாமல் ஸ்பெஷல் உரம் அப்படின்னு சொல்லி அதை போய் வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து வந்து சிஎம்எஸ், கால்சியம் மெக்னீசியம் சல்ஃபர், இது வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டை. அது கூட வந்து சல்ஃபர் நைன்ட்டி பர்சன்டேஜில் வரும், தொண்ணூறு பர்சன்டேஜில் வரும். இது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து மூணு கிலோ. இது மூணு கலந்து போடுங்க. உங்களுக்கு வந்து அதுக்கப்புறமும் கடலை சாகிற பிரச்சனை வராது. ப்ளஸ் வந்து நீங்கள் போடுற உரங்கள் வந்து எல்லாமே வந்து கடலை முத்துறது, திரட்சி ஆகிறது, வேர் ஓடுறது, இது எல்லாத்துக்குமே வந்து நல்லாயிருக்கும். C M S C M S calcium magnesium sulphur, இதுவும் வந்து பயிருக்கு தேவையான சத்துக்கள் எல்லாத்தையுமே எடுத்து கொடுக்கும். இப்போ நம்ம கொடுக்குற உரங்கள் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா நைட்ரஜனோட அளவு வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். மற்ற சத்துக்கள் தான் வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் ஏன்னு பார்த்தீங்கன்னா கடலைக்கு வந்து நைட்ரஜனோட சத்துக்கள் வந்து பெரிய அளவு தேவையில்லை. ஏன்னா நம்ம மேலே டானிக் அது இதுன்னு அடிக்கிறதுலேயே நிறையா கொடுத்துருவோம். அதே மாதிரி வந்து கம்மியான அளவில் கொடுத்தாவே போதும். பசுமை இருக்கணும், அவ்வளோதான். செடியோட வளர்ச்சி வந்து ஸ்லோவாக வந்தாவே போதும். அதனால் வந்து இந்த காம்பினேஷனில் கொடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். அடுத்தது வந்து கடலைக்கு gypsum போடுறது. gypsum போடுறது வந்து ரொம்ப முக்கியமானது. எண்ணெய் வித்து பயிர்கள் எல்லா பயிர்களுக்குமே வந்து கண்டிப்பாக gypsum போடணும். ஜிப்சத்தில் கால்சியம் சல்ஃபர் இருக்குது. இது வந்து எல்லாத்துலேயும் இருந்தாலுமே ஏன் gypsum போடுறோம் அப்படின்னா, gypsum போட்டிங்கன்னா மண்ணை கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிவிடும். மண்ணை ஃப்ரீ பண்ணிச்சுனாவே உங்களுக்கு கடலையோட விழுதுகள் இறங்குறது இது எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஆரம்பத்தில் வந்து கடலைக்கு வந்து நம்ம அடி உரம் போடும்போது அடி உரத்தில் ஒரு மூட்டை gypsum கொடுக்க சொல்லியிருப்போம். இன்னும் ரெண்டு மொத்தம் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து மூணு மூட்டை gypsum போடணும். அதுக்கு மேலே போடாதீங்க, மூணு மூட்டை கொடுத்தாலே போதும். அதை எப்படி வேணாலும் பிரித்து கொடுக்கலாம். அதுக்கு அடுத்து வந்து களை வெட்டும்போது, முதல் களை வெட்டும்போது சீக்கிரம் வெட்டினீங்கன்னா அப்போ போடாங்க. இல்லை முதல் களையே வந்து நாங்கள் பூ எடுக்கும்போது தான் வெட்டுவோம்னா முதல் உரம் போடுறதுக்கு முன்னாடியே நீங்கள் களை வெட்டுவீங்கன்னா அந்த களை வெட்டும் போதே வந்து ஜிப்சத்தை போட்டுருங்க. ஏக்கருக்கு ரெண்டு மூட்டை ஜிப்சத்தை வயல் ஃபுல்லாக போட்டுட்டு தான் களை வெட்டணும். களை வெட்டிட்டு மேலே போடாங்க ஜிப்சத்தை, அது வேஸ்ட்டு. நீங்கள் வந்து gypsum ஃபுல்லாக வயல் ஃபுல்லாக போட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் களை வெட்டுங்க. களை வெட்டிட்டு நீங்கள் வந்து அதுக்கப்புறம் உரம் போட்டு தண்ணி விட்டிங்கனாவே உங்களுக்கு வந்து அந்த மண்ணோட பொலபொலப்பு நல்லாயிருக்கும். இந்த கால்சியம், சல்ஃபர் இந்த மாதிரி சத்துக்கள் எல்லாமே வந்து பயிருக்கு ரொம்ப ஈஸியாக கிடைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். gypsum வந்து வெறும் இதில் போட்டிங்கன்னா அப்படியே மண்ணை போட்டு அமுக்கிட்டே கிடக்கும். மண்ணு கூட வந்து மிக்ஸ் ஆகணும். அதுக்காண்டி தான் வந்து ஜிப்சத்தை போட்டு களை வெட்ட சொல்கிறது. அந்த மாதிரி பண்ணிங்கனாவே உங்கள் பயிர் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே நல்லா தெளிவாக தெரியும். அதிகமாக கொண்டே உரங்களை கொட்டினா தான் அதிகமாக வந்து நமக்கு வந்து மகசூல் கிடைக்கும், அதிகமாக கடலை வைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. கடலைக்கு வந்து அடி உரங்கள் வந்து இவ்வளோ கொடுத்தா போதும், மேல் உரங்களை வந்து இந்த அளவில் கொடுத்தாலே போதும். அதிகமாக வந்து உரங்களை கொண்டே கொட்டினா தான் அதிகமாக கடலை வைக்கும் அப்படின்னு இல்லை. நீங்கள் கடலை அதிகமாக வைக்கணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி டானிக்கல் அடிக்கணும், டைமிங்கில் அடிக்கணும். அது என்னென்ன எப்படி எப்பப்போ கொடுக்கணும் அப்படிங்கிற பற்றி சொல்கிறோம். அதுக்கு அடுத்து ரொம்ப முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா விதை நேர்த்தி. இது பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து பல வகையில் நன்மைகள் இருக்குது. முதல்ல வந்து விதை மூலியமாக பரவுகிற பூஞ்சணங்கள் கண்ட்ரோல் ஆகும். அதுக்கடுத்து நீங்கள் அதை மண்ணில் போட்டிங்கன்னா மண் மூலியமாக பரவுகிற பூஞ்சணங்கள் கண்ட்ரோல் ஆகும். இதுக்கப்புறம் வந்து முளைச்சி வரும்போது வந்து இந்த பனினால் வந்து பூஞ்சணங்கள் எதுவும் வந்து பயிர்களில் விட்டு பயிரை பாதிக்கும். இது எல்லாத்துக்குமே வந்து அந்த விதை நேர்த்தி ஆரம்பத்திலே வந்து நம்ம கலக்கிற அந்த மருந்து தான் வந்து அவ்வளோ கண்ட்ரோல் பண்ணுது. இது வந்து என்ன மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்பன்டசிம் ப்ளஸ் மேங்கோசெப் வந்து இருபத்தஞ்சுக்கு ஐம்பது வெட்டபிள் ஸ்லரி டைப்பில் இருக்கும். நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. நிறையா பேர் வந்து பன்னெண்டுக்கு அறுபத்தி மூணு வாங்கிக்கலான்ட்டு ஒட்ட மாட்டேங்குது, கேட்க மாட்டேங்குது, ஒழுங்காக கண்ட்ரோல் இல்லை அப்படின்னு சொல்லி நிறையா பேர் சொல்லிகிட்டு இருக்கீங்க. டெக்னிக் வந்து நிறையா மாறும். அது கொஞ்சம் கவனமாக பார்த்து நீங்கள் தான் வாங்கிக்கணும். கடையில் போய் கேட்டோன்னே அவங்க டக்குன்னு இதை போய் தூக்கி கொடுத்துட்டு இதுதான் அது அப்படின்ட்டுருவாங்க. அதை பார்த்து ஏமாந்துடாதீங்க, கரெக்டாக பார்த்து வாங்கிக்கோங்க. கார்பன் டைஆக்சைடு மேங்கோசெப் வந்து இருபத்தஞ்சுக்கு ஐம்பது வெட்டபிள் ஸ்லரி டைப்பில் இருக்கும், டபிள்யூஎஸ் ஃபார்முலேஷனில் இருக்கும். இது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து நூறு கிராம், ஒரு கிலோ விதைக்கு வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் கிராம், ஒரு ஏக்கருக்கு வந்து நாற்பது கிலோ, முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது கிலோ விதை தேவைப்படும். இதில் வந்து நீங்கள் தண்ணிலாம் எதுவும் கலக்கத்தில்ல, பயிரை பயிரை கொட்டிட்டு அது மேலே வந்து இந்த பவுடரை தூவிட்டு கிண்டுனீங்கனாவே பயிர் ஃபுல்லாக ஒட்டிக்கிறோம். அது ஒட்டிச்சுனாவே ஒரு டைம் ஒட்டிச்சுனாவே அதுக்கப்புறம் போகாது. நீங்கள் வந்து பயிர் போடும்போது வந்து அப்படியே நீங்கள் எடுத்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட கலந்து வச்சுக்கலாம். அப்பயே கலந்து போடணும் கூட இல்லை, இல்லை உடனே கலந்து கூட உடனே போட்டுக்கலாம். இது வந்து கலந்து வச்சா குழ குழப்பாயிரும், அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே வராது. ட்ரையானது தான். இதை நீங்கள் பயன்படுத்தினாலே போதும். நீங்கள் வந்து முளைச்சி வரும்போது வந்து எந்த பாதிப்புமே இல்லாமல் ஃப்ரீயாக வரும். உங்களுக்கு வந்து ஆரம்ப நிலையிலே வந்து பயிர் வந்து பாதித்து உட்காந்துச்சுனாவே, சாக ஆரம்பிச்சிச்சுனாவே அதுக்கப்புறம் அந்த இடைவெளி ஃபுல்லாக அப்படியே தான் இருக்கும். நம்ம பயிர் முளைச்ச வரைக்கும் ஒரு வாரம் ஆகும். அந்த ஒரு வார கேப்பில் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து பயிர் செத்துச்சுன்னா திரும்ப நம்ம பயிர் போட்டாலும் இந்த முன்னாடி முளைச்ச பயிர் வந்து பின்னாடி முளைக்கிற பயிருக்கும் நிறையா டிஃப்ரெண்ட் வரும். முன்னாடி முளைக்கிற பயிர் ஓரளவுக்கு நல்லா கல்ல வச்சா பின்னாடி முளைக்கிற பயிர் ஒழுங்காக வளராது, கல்ல வைக்காது, சும்மா தலை மட்டும்தான் மண்டி போயிருக்கும். அதனாலேயே நமக்கு மகசூல் குறையிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்கள் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். அடுத்த காணொலியில் வந்து பூச்சி மற்றும் நோய் மேலாண்மைக்கு என்னென்ன எப்படி பண்ணணும், என்னென்ன டைமிங்கில் பண்ணணும் அப்படிங்கிற பற்றி பார்ப்போம். நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.